சும்மா போட்டுக்கோங்க.
ஆதி சிவசங்கரி அகிலாண்ட ஈஸ்வரி கௌரி மனோகரி கணநாதன் நாவல் துதி. மகாலிங்கமாய் மலையிலிருந்து அர்ச்சுனா நதியில் மிதந்து வந்தவளே. எப்படி மகாலிங்கமா மலையிலிருந்து அர்ச்சுனா நதியில மிதந்து இருக்கன்குடிக்கு எப்படி வந்தா அதை சொல்லுப்பா. சொல்றேன் கேளுங்க, சொல்றேன். தண்ணி தாமரை பூவில் மிதந்து வந்தவளே, தண்ணி தாமரை பூவில் செந்தாமரை பூவில் மிதந்து வந்தவளே, சிவசக்தியாய் அருள் தருபவளே, இங்கு சிவசக்தியாய் அருள் தருபவளே, ஈராத்தில் நடுவன் கூடி இருப்பவளே, எங்க இருக்கன்குடி எங்கள் மாரியம்மன் இங்கு இருந்து வரோம் எல்லாருக்கும் தருபவளே. தண்ணி தாமரை பூவில் மிதந்து வந்தவளே, செந்தாமரை பூவில் மிதந்து வந்தவளே, சிவசக்தியாய் அருள் தருபவளே, ஈராத்தில் நடுவன் கூடி இருப்பவளே, எங்க இருக்கன்குடி எங்கள் மாரியம்மன் இங்கு இருந்து வரோம் எல்லாருக்கும் தருபவளே. ஆதிசிவ சக்தியாக நீ அகிலமெங்கும் படி அளப்பவளே, எங்க கண் கொண்ட எங்க கண்ணனுக்கு சேகநாதனுக்கு நீ தங்கையாக இங்கு வருபவளே. தண்ணி தாமரை பூவில் மிதந்து வந்தவளே, சிவசக்தியாய் அருள் தருபவளே, ஈராத்தில் நடுவன் கூடி இருப்பவளே, எங்க இருக்கன்குடி எங்கள் மாரியம்மன் இங்கு இருந்து வரோம் எல்லாருக்கும் தருபவளே. தொந்தி கணபதிக்கு உள்ள கணபதிக்கு விக்னேஸ்வர பகவானுக்கு விநாயகர் மூர்த்திக்கு பெத்த தாயாக அருள் தருபவளே. திருச்செந்தூர் முருகனுக்கு தங்க வேலாக வெள்ளி வேலாக சக்தி வேலாக வரம் தந்தவளே. மகுடாசூரனையே சூர பத்மனையே நீ வெல்வதற்கு வரம் தந்தவளே. தன்னை தாமரை பூவில் மிதந்து வந்தவளே, சிவசக்தியாய் அருள் தருபவளே, ஈராத்தில் நடுவன் கூடி இருப்பவளே, இருக்கன்குடி மாரியம்மன் இருந்து வரோம் எல்லாருக்கும் தருபவளே.
சூப்பர்யா. சரி, ரொம்ப சந்தோஷம்.
இன்னொரு மூணு பாட்டு அம்மா பாட்டு, நல்ல பாட்டு.